வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதம் பதினஞ்சு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சர்வத்திர அமாவாசை. ஆகவே அனைவரும் நமது சேனலிலே அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற பதிவினை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் அமாவாசை தினத்தன்று தாங்கள் அனைவரும் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக, இன்றைய தினம் அமாவாசை மற்றும் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி மாக மாதம் மாசி மாதம் பதினைந்து பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசிர ருதௌ, மாசமானது மாக மாசே, மாசி மாதம் கும்பமாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி ஆறு நாழிகை பத்து வினாடி காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிராத்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராணி சௌ சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது மாக மாசே மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியில் எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் அவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இருபத்தி மூன்று நாழிகை ஐம்பத்தி எட்டு வினாடி, மாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில், அதாவது மாசி மாதத்தில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். அதே சமயம் நாம் வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாமல் கொண்டாடாமல் இருந்தாலும் பலவிதமான பின்விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தங்களது ஜன்ன ஜன்னனமிடத்த ஜென்ம நட்சத்திரத்தில் தங்களது பிறந்த நாளை கொண்டாடலாம், அதில் தவறில்லை. ஆனால் அதைவிட அதிகமான பலனை கொடுக்கக்கூடியது என்னவென்றால், தாங்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் தாங்கள் அனைவரும் வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாடுங்கள். அப்படி கொண்டாடினீர்களே ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது ஜென்ம நட்சத்திரத்தினுடைய பலனை விட பல கோடி மடங்கு சுப பலன்களானது உங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் சர்வத்திர அமாவாசை, கலியுகாதி, காலை முதல் நாள் முழுவதும் கரிநாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் இரண்டு மணி மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை மற்றும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் காலை பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி எட்டு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.